பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி கோலாகலமாக துவங்கியது கோடைக்கால துவங்கியதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள் நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது இந்நிலையில் கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டபத்தில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது மார்ச் பதினைந்து பதினாறு பதினேழாம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள் பரிசு பொருட்கள் வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன முன்னதாக கோக்லாங் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி அனுஷா மஞ்சுத்ரியா ஜனனி வெங்கட் அகல்யா ஆனந்த் என்ன சுமித்ரா திவ்யா சுமி மினி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில் அனைவருக்கும் காலை வணக்கம் நாங்கள் இப்போ அவனாஸ்வரோடு இருக்கிற சுகுணா கல்யாண் மண்டபத்தில் இருக்கோம் இங்கே கோகுலாம் ஃபெஸ்டிவல் மூணு நாளைக்கு நடக்க போகுது பதினஞ்சு பதினாறு பதினேழு இது வருஷம் வருஷம் மூணு வாட்டி நாலு வாட்டி பண்ணிட்டுருக்காங்க ஹீனா பண்ணிகிட்ருக்காங்க இருக்காங்க இது பெரிய ரொம்ப பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கு மக்கள்கிட்ட பல மாநிலங்கள் எல்லா இருந்து ஆல்மோஸ்ட் இங்கே வந்து நிறைய நூறுக்கு மேற்பட்ட ஸ்டால்ஸ் இருக்குது நீங்க ஒவ்வொரு மாநிலமா தேடி போக தேவையில்லை மாநில இடத்தோட கிளாத்ஸு அக்சசரிஸ் எல்லாமே அது கூட கொஞ்சம் சேரிட்டியும் சேர்த்தி வச்சிருக்காங்க ஸோ எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணி இந்த மூணு நாள் ஷாப்பிங்கை ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுங்க ஃபுட் கவுண்டர்ஸும் நிறைய இருக்கு வந்து விதவிதமான ஃபுட்ஸையும் நீங்க என்ஜாய் பண்ணலாம் நார்த் இந்தியன் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம் கம் அண்ட் என்ஜாய் தி ஷோ இட்ஸ் வெரி கிரேட் ஷோ தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் என் பேர் ராகுல் இவங்க பேர் ஹீனா இங்க கோ கிளாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன் நடத்துறோம் சுகுணா கல்யாண மண்டபத்துல அவனாசி ரோடு சோ கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க மார்ச் பதினஞ்சு பதினாறு பதினேழு வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் பல மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க ஒரு நூறு ஸ்டால்க்கு மேல இருக்கு பல ஃபுட் ஸ்டால்ஸ் இருக்கு பிளஸ் மூணு நாள் சேரிட்டி ஸ்டால்ஸ் இருக்கு பிளைண்ட் ஹேண்டிகேப்ட் அந்த மாதிரி ஸோ நீங்க கண்டிப்பா வந்தீங்கன்னா ஷாப்பிங்கும் பண்ணுவீங்க மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கும்

பல வெரைட்டிஸ் ஐட்டம்ஸ் இருக்கு ப்ளீஸ் ப்ளீஸ் வந்து என்ஜாய் பண்ணுங்க ஷாப்பிங் பண்ணுங்க இட் இஸ் அீஸ்ட் ஃபார் அ லேடி ஆல் ஆர் வெல்கம் மார்ச் பிப்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் சுக்னா கல்யாணம் மண்டபம் கோ கிளாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன் Thank you. கோடைகால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக கண்காட்சியில் கோடை ஏற்ற காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா லூசியானா குஜராத் டெல்லி ஜெய்ப்பூர் பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமான ஆடை ஆபகரணங்கள் குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள் பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட் ஹேண்ட்பேக்குகள் பிரத்யேக டிசைனில் உருவாக்கப்பட்ட காரணிகள் பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல் வலை வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன குறிப்பாக வெப்பம் அதிகரித்துள்ள நிலையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு பொருட்கள் அலங்கார பொருட்கள் முக அலங்கார பொருட்கள் திரவியங்கள் போன்றவற்றிற்கு அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தன மார்ச் பதினைந்தாம் தேதி துவங்கி மூன்று நடைபெற உள்ள இதில் கோவை திருப்பூர் ஈரோடு நாமக்கல் உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வத்துடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்